ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதர கதரை அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு நடிகை இவ்வளோ காலம் இருந்து அது வந்து தெரு தெருவாக ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்கள் எல்லா அதை ரசிச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க ஒரு தடவை கூட நீங்கள் கழிவு கேட்கல என்னதான் உங்க உங்கள் பிரச்சனைன்ட்டு திருமணம் ஆயிடுச்சு குழந்தைகள் ஆயிடுச்சு இவ்வளோ பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்க ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனைகளும் இப்போ நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்கள் உற வச்சுக்கிட்டீங்க அப்புறம் எங்கே அதுக்கு என்ன பிரச்சனை அதில் பிடிக்கலாம் பிரிஞ்சு போயிட்டீங்க பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் கல்யாணாகவே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு இதை யாரும் கேள்வி வைக்க மாட்டீங்க உங்களுக்கு இதில் முகம் சுழிக்க வந்துடுது அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்போ பதினஞ்சு வருஷமாக என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க குதரி திங்கிரியில் எல்லாரும் என்ன என்னை என் குடும்பத்தை என் பிள்ளைகளை என் மையம் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு இதெல்லாம் அவன் பார்த்தானே அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க அதுல உங்களுக்கு முகம் சுழிக்க மாட்டேங்குது கேவலப்படுற அவமானப்படுற சீமான குடும்பம் அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிற்கிறான் இவன் இவன் என்ன நினைப்பான் என்னைய அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே கேவலமா இல்லையே அந்த முகத்தை தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அதையே என்னைய சொல்லும்போது சிரிக்குது முகம் நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும்போது அப்படி சுழிக்குது என்னையா அவனுக்கு வந்துருச்சு ஒரு தலைவன்

ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எதுக்கு நீ வந்து ஐம்பதாயிரரூபா போட்ட உன்னோட மதவ செலவும் இருக்கான் இல்லையா ஒரு கோடி கொடுத்த அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினான் இல்லையா அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன் நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு நீ என்னமோ புள்ளைங்க பிள்ளைங்க வளர்ந்துருச்சு அது வளர்ந்துருச்சு இது வந்துருச்சுன்னு அப்ப எதுக்குடா எங்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க நீ வாங்கி வைப்ப அப்ப நான் வாய பொத்திக்கிட்டு இருப்பேன் அப்புறம் உங்க ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மாட்டுவாங்க இதுக்குள்ளே நான் சாகணுமா நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசாத சீமான் அநாகரிகமா பேசாத ரெண்டாயிரத்தி இருந்து வெறும் ஆறு மாசம் தான் வந்து பழகினா அப்போ எதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலே வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல நீங்களாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷன் ஆஃபீஸ்ல இந்த அசிங்கமா பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத நீ பேசுறதுன்னா உன்ன விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும் சும்மா டிராமா போடாத

எதை மதராசுல வந்து புஷன் புருஷன் என்கிட்ட பேசிட்டு இருந்தா இதெல்லாம் வந்து அங்க பதில் சொல்லு முதல்ல நீ வந்து ஒண்ணுமே போடாம உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பனிய அதுக்கு என்னன்னு பதில் சொல்றா அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட் இருக்காத கேவல புடிச்ச பொம்பளையா ஒன்னே மாதிரி ஒரு துப்புக்கட்ட நாய்க்கோட வாழ்ந்த பாரு நான் தான்ண்டா எனக்கு தாண்டா வந்து கேவலம் ஒன்னே பேசா இன்னும் பெரிய ஆள் மாதிரி பேசாத